வணக்கம். 80களில் டிஆர் ஒரு பாட்டு எழுதினார் இல்லையா, புள்ளைங்க பேரில் தான் தங்க வைரம் இருக்குதுன்னு. அதுக்கு அப்போவே அப்படின்னா இன்றைக்கி ரொம்பவும் பொருந்தும். ஏன்னா இன்றைக்கி நிலைமை அதை விட மோசமாக போயிடுச்சு. அந்த காலத்து ஏழைங்கள்லாம் வந்து பசங்களுக்கு தங்கம் வைரம் மாணிக்கம்னு வச்சு ஆசையாக கூப்பிட்டுப்பாங்க. அதை எப்படியாவது திருப்தி அடைவாங்க, வேறு வழி இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த இப்போ வந்து தங்க விலை விஷம் போல் ஏறி போச்சு. ஒரே மாதத்தில் 17,000 ஏறிக்குதுங்க. ஒரு கிராம் 12,000 ரூபாய் உயர்ந்திருக்குது. வெளிநாடுகளில் பிரச்சனை இல்லை, அங்கே அரசுகளுக்கு மட்டும்தான் பிரச்சனை, தனிநபர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவில் நடுத்தர குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்படுது. ஏன்னு சொன்னால் இந்தியாவில் நம்ம கலாச்சாரத்தில் தங்கம் அத்தியாவசியம். ஒரு குழந்தை பிறந்தா காது மூக்கு குத்த ஆரம்பிச்சதுலேருந்து தங்கம் போட ஆரம்பித்தா, வளையல் போடுறதுலேருந்து கல்யாணம் வரைக்கும் தங்கம் தான். தங்கம் இல்லைன்னா கல்யாணமே நடக்காது. தங்கம் அத்தியாவசியம் இந்தியாவில். அதனால் ஒரு பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு வந்தது, அதிர்ச்சி அடைஞ்சு போய்க்கிறாங்க. இதனால் பலவிதமான விளைவுகள் ஏற்படுது. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக இப்படி நடக்குதுன்னு பார்த்தா ஒரு சின்ன விஷயத்தில் ஆரம்பிக்குது. கேஆஸ் தியரி படி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை வந்தது இல்லையா, உக்ரைன் ஆக்கிரமிச்சிச்சு இல்லையா ரஷ்யா. அப்போ வந்து என்ன பண்ணார்னா, ஜோ பைடன் அமெரிக்கா அதிபராக இருந்தார். அவருக்கு ஒரு யோசனை வந்தது. ரஷ்யாவுடைய ரூபிள், அவங்க நாட்டு பணத்து பேர் ரூபிள், அதை முடக்குனா அவங்க வழிக்கு வருவாங்கன்னு நினச்சி அவங்க ரூபில முடக்குனார் பல லட்சக்கணக்கில். அமெரிக்க அதிபர் எப்படி ரஷ்யா ரூபில முடக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, உலகத்து செலவாணியே டாலர் தான். நம்ம பணத்தை வச்சு வெளியிலலாம் போய் வாங்க முடியாது, டாலர் தான் உலக செலவாணி. அந்த டாலராக மாற்றி பரிமாற்றம் செய்யப்படும் போது கிடைச்ச ரூபிலெல்லாம் முடக்கிட்டார். இதனால் ரஷ்யா வழிக்கு வரும்னு பார்த்தா அவர் நினச்சது நடக்கல, வேறு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, உலக நாடுகளுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. நாளைக்கு அமெரிக்காவுக்கு திடீர்னு பிடிக்கலன்னா நம்ம பணத்தையும் முடக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை வந்துட்டு அதுக்கு மாற்று ஏற்பாடாக தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி குவிக்கிறாங்கன்னா, தங்கம் தான் ஒரிஜினலான உலக செலவாணி. சப்போஸ் நாளைக்கு தங்கத்தை கொடுத்து வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படின்ற நினப்பில் சீனா தான் டாப்பில் நிற்கிது. எல்லா நாடுகளுடைய மத்திய வங்கிகள் வந்து தங்கத்தை வாங்கி குவிக்குது. வருஷத்துக்கு 4000 டன்னு வந்து தங்கம் உற்பத்தி ஆனால் அதில் எல்லா முக்கால்வாசி தங்கமும் நான் அரசு வங்கிகளே வாங்கி குவிச்சிருந்தோம். அதனால தான் இந்த தங்க விலைவாசி இவ்வளோ உயர்வாக இருக்குது. இதில் இப்போ இந்தியாவில் ஒன்றும் தங்கம் பெருசாக அதிகமாக உற்பத்தி ஆகிறது இல்லைங்க. முழுக்க முழுக்க வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி தான் தங்கம் நமக்கு. அதனால தான் நம்ம கடுமையாக பாதிக்கப்பட்டுக்கிறோம். இதில் முக்கியமான ஒரு சுவையான தகவல் என்னென்னா, 500 வருஷமாக தங்கம் விலை உயரவே இல்லைன்னா நம்புவீங்களா? அப்படி தான் இருந்தது. 500 வருஷமாக தங்கம் ஒரே ரேட்டில் தான் இருந்தது. அதுக்கு காரணம் பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் தங்கம் இருந்தது. அவங்க தான் அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கூட வெள்ளிக்கு லண்டன் தான் முக்கிய தலைமை அலுவலகம். அவங்க கையில் இருந்த வரைக்கும் தங்கம் கரெக்டாக இருந்தது. 70களில் என்ன பண்ணாங்கன்னா, சரி இது ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, ஏற்ற இறக்கத்தோட அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போட்டுன்னு சொல்லி விட்டுட்டாங்க பார்த்தீங்களா. அப்போ ஆரம்பிச்சது இந்த வேலை.
முக்கியமாக 80ல் ஈரானில் ஒரு புரட்சி ஏற்பட்டு மன்னரை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு அமைப்பு வந்து ஆட்சி கைப்பற்றும் போது 4 மடங்கு ஏறிச்சு தங்கம். 80களில் தாங்க தங்கம் உயர ஆரம்பிச்சிது. அதுக்கு முன்னாடியெல்லாம் தங்கம் அவ்வளோ ஒன்றும் பெரிய காஸ்ட்லியான பொருள் கிடையாது. அதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் 12,000 அளவுக்கு போயிடுச்சு. இதனால் நடுத்தர குடும்பங்கள் அதிர்ச்சி. ஏன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி தங்கம் இங்கே அத்தியாவசியம். அப்புறம் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம், மற்ற நாடுகள்லாம் தங்கத்தை போட்டி போட்டு வாங்குறதுக்கு பல்விதமான வழிகள் வர சீனாவெல்லாம் வந்து முன்னே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் வேறு வேறு வழியை கையாண்டா நம்ம நாட்டில் அதிகார வர்க்கத்தில் இருக்கிற சில முக்கியமான மூளைகளுக்கு ஒரு பொறி தட்டிடுச்சு. என்னன்னா, இந்தியாவில் வந்து நடுத்தர குடும்பங்களில் நகை இருக்குது. ஒவ்வொரு தனிப்பட்ட குடும்பம் நகை வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவசர தேவைகளுக்கெல்லாம் பேங்க்கில் வந்து வச்சு பணத்தை புரட்டிட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க, வட்டியை கட்டி திருப்பி வைப்பாங்க. இல்லை சந்தர்ப்பம் வரும்போது நகையை மீட்டுருவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த நகை மேலே நோட்டம் போட்ட கண்ணு விழுந்தவங்க ஒரு தந்திரமான ஐடியா பண்ணுறாங்க. என்னன்னா, இனிமே வந்து வட்டி மட்டும் கட்டினா ரினியூவல் பண்ண முடியாது, நீங்கள் மொத்த அசலும் வட்டியும் கட்டணும், மொத்த பணமும் ஒன்றா கட்டினா தான் ரினியூவலே பண்ண முடியும். அப்படின்னா 80% பேரால் முடியாது. அதனால் அந்த நகை வந்து பேங்க்கு போயிடும். பேங்க்னா ரிசர்வ் பேங்க் போய்டும் கடைசியில். இந்த வந்து இதனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு 3-4 மாதத்துல 40 டன் நகை சேர்ந்துருச்சான். இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். இது அதனால் மக்கள்கிட்ட இருந்த கொஞ்சம் அறகிறதுக்கு கூட பிரச்சனையாக போயிடுச்சு. நல்ல வேலைங்க, அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த ஸ்கீமை கேன்சல் பண்ணாங்க. இல்லைன்னா ஜனங்கிட்ட நகையெல்லாம் அடிச்சுன்னு போய் போய் பேங்க்கு போயிட்டுக்கும், ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிருப்பாங்க. யாரோ எடுத்து சொல்லி நல்ல வேலை நிறுத்துனாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு மன வருத்தம் உண்டு. நான் கூட 2 வீடியோ போட்டிருக்கிறேன். மக்கள் வந்து தனிப்பட்ட முறையிலே அவங்க பாதிக்கப்பட்டு கூட அதை பற்றி பொது இடத்துல விவாதிச்சோ கோபப்பட்டோ கண்டனம் தெரிவிச்சோ நான் பார்க்கலைங்க. வீடியோ பதிவு கூட பெரிய ஆதரவு கிடையாது. ஸோ தனிப்பட்ட முறையில் பாதிச்சா கூட கோபம் வராத ஒரு ஜனங்களை நான் என்னான்னு சொல்கிறது. இவங்க கையில் தான் ஓட்டை வேறு கொடுத்து வச்சுக்கிறாங்க. சரி, நம்ம இது விஷயத்துக்கு வருவோம். இதெல்லாம் இப்படியே இருக்குமா இல்லை இறங்குமா மாறுமான்னு கேட்குறீங்களா? பொருளாதார வல்லுநர்கள் அவங்க கணிச்ச ரிசல்ட் வந்து அதிர்ச்சி தரவதற்கு அதுதான் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது டாலருக்கு எதிராக இந்தியாவுடைய பணம் 88 ரூபாயில் இருக்குது. ஒரு டாலருக்கு 88 ரூபாய் வேல்யூ இருக்குது. இது 120 வரைக்கும் போகலாமா அப்படின்னா தங்கம் இன்னும் 1 லட்சம் கூட கூடுமா விலை. இது முக்கியமான பொருளாதார நிபுணர்கள் அறிவிச்சுக்கிறாங்க. இடி இறங்கின மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குது. இந்த பொருளாதார யுத்தம் வந்து உலக நாடுக்கு நடுவில் வந்துருச்சு. இந்த ட்ரம்ப்புக்கிறார் இல்லையா, ஸ்கூல் பையன் மாதிரி ஒரு ஸ்லேட் எடுத்துக்கிறாரு. இந்தந்த நாட்டுக்கு இந்த வரி, இந்தந்த நாட்டுக்கு இந்த வரி, அவர் வேற ஒரு தொல்லை. அதனால் இன்னும் பொருளாதார யுத்தம் அதிகமாக அதிகமாக இந்த பிரச்சனைலாம் இன்னும் அதிகமாகும். சரி, இதுக்கு தீர்வு தான் என்னன்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு தற்காலிக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாம். இது 22 கேரட் தங்கத்தை வந்து இதுக்கு மேலே 18 கேரட்டாகவும் 9 கேரட்டாகவும் மாற்ற போகிறாங்களாம். அதனால் கொஞ்சம் விலை கம்மியாகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அது செல்படுக்குமா ஒத்துப்பாங்களான்னு தெரியல. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சின்ன வயசில் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சவ்வு மிட்டாயின்னு கேள்விப்பட்டீங்க. பெரிய குச்சியில் சுற்றிருப்பாங்க ஜவ்வு மாதிரி. அதை வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அழகாக வாட்சி, மோதிரம், செயின் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஒருவேளை அப்படி தான் அந்த காலம் திருப்பி வந்துருமான்னு தெரியல. அந்த மாதிரி தான் போட்டு ஆசை தைக்கணுமா என்னன்னு தெரியல. அந்த காலம் வந்துடக்கூடாது. எதிர்காலம் இப்படி தான் ரொம்ப கலவரமாக தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.